திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருச்சதகம். அறிவுறுத்தல். வருந்துவன் நின்மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நலமலர் புனையேன் ஏத்தேன் நார் தழும்பு ஏற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவன் அத்தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே. இதன் பொருள், நான் உன் திருவடியை காணும் பொருட்டு மலர் சூட்டேன், நாத்தழும்பு உண்டாக துதியேன். இவை காரணமாக நீ உன் அருளாகிய அமிர்தத்தை தந்து அருள்வாயானால் நான் வருந்ததே அன்றி உனக்காளாகும் விதம் யாது? திருச்சிற்றம்பலம்.